VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024. Moon Pictures தயாரிப்பில் அமீர் நடிப்பில் ஆதம்பாவா இயக்கத்தில் உயிர் தமிழுக்கு வருகிற மே 10 முதல் திரையரங்குகளில்.
சாம் பகதூர்னு ஒரு படம் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வந்து, அந்த சேம் டே ஒரு படம் வந்தது அனிமல். நான் அன்னைக்கு சாம் பகதூருக்கு போயிருக்கேன். சாம் பகதூர்ல பார்த்தீங்கன்னா பாதி தியேட்டர் கூட இல்லை. அந்த பாதி தியேட்டருமே வந்து நம்ம ஆளுங்க கிடையாது. படத்துல பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இப்படிதான் இருக்கும் ஆர்மின்ற ஒரு பிக்சரே கிடையாது.
டிஃபென்ஸ்னு போகும்போது அங்கே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஃபீஸர் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, லவ்வில் இருக்க மாதிரி மூவியில் வந்து போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த மாதிரிலாம் இருக்குமா சார்?
நான் மோட்டிவேட் ஆகி இன்ஸ்பயர் ஆனது காரணமே வந்து ஹாலிவுட் மூவிஸ் தான். அது என் டைம்ல டாப் கன், இப்போ டாப் கன் பார்ட் 2 வந்துச்சு இல்லையா? டாப் கன் எங்களுக்கும் பழைய படம் தான், அது 80ஸ்ல வந்த படம். அந்த ஹாலிவுட்ல மூவிஸ்ல காமிக்கிற life style, sequence, operations, body language, இது எல்லாமே வந்து நம்ம army, நேவி, ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கு. இப்போ இருக்க பெரிய சேலஞ்ச் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கே வந்து சோஷியல் மீடியாவில் நீங்கள் இருக்கக்கூடாது, சோஷியல் மீடியாவை நீங்கள் வந்து யூஸ் பண்ணவும் கூடாது. இதுதான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ரெகுலேஷன். நேவியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா கப்பலில் வந்து இப்போ எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஆர்டினரி ஃபோன்ஸ் மட்டும்தான். சில காரணங்கள்னால தான், எதுவுமே சும்மா அவங்க பிளைண்டாக பண்ண மாட்டாங்க.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூவில் டெல்டா ஸ்குவாடோட கமாண்டன்ட் lieutenant esan சார் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
army நாம் நிறையா இதை பற்றி இன்டர்வியூஸ் பேசியிருக்கோம். லாஸ்ட் டைம் நீங்கள் சொன்ன அந்த மெடிக்கல் டெஸ்ட் பற்றின இன்டர்வியூஸ் நிறைய பேர் க்யூரியாசிட்டியோட பார்த்தாங்க. அவங்களுக்கும் ஜாயின் பண்ண நிறைய பேருக்கு விருப்பம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு army நம்ம அந்த டிஃபென்ஸ் மேலே ஒரு லவ் வரதுக்கான ஸ்பார்க்னு பார்த்தீங்கன்னா, ஐ மீன் சைல்ட்ஹுட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூவிஸ் தான். மூவிஸ் பார்த்து தான் ஒரு ஆக்ஷன் மூவிஸோ இல்லை army மூவிஸோ பார்த்து பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நாமளும் இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து டிஃபென்ஸில் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி நாட்டுக்காக போராடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆவாங்க. ஸோ சொல்லுங்கள் சார், இப்போ ஒரு மூவி பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறதுக்கும் மூவியில் நிறையா இது காட்டுவாங்க, நிறையா மூவிஸ் வந்திருக்கு. இப்போ அது ரீசெண்ட் டைம்ஸாக வந்து indian army பற்றின மூவிஸ் நிறையா பார்க்குறோம். ரெஸ்கியூ ஆப்ரேஷன் பற்றின மூவிஸ்லாம் வரும். ஸோ மூவிக்கும் ரியாலிட்டிக்கும் எப்படி சார் இருக்கும் army, அதை பற்றி சொல்லுங்கள்.
சி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பேசுகிறது வந்து தமிழ்நாடு டொமைனை பற்றி பேசுகிறோம் இல்லையா, with respect to our state. அப்படி பேசும்போது நம்ம தமிழ் மூவிஸில் நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை மூவிஸ் வந்து ஆர்மியை ஃபோக்கஸ் பண்ணி army மட்டுமே சப்ஜெக்டாக வச்சு வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப கம்மி தான். ஓகே, இப்போ ரீசெண்டாக நீங்கள் எதை சொன்னீங்களே, ரெஸ்கியூ ஆப்ரேஷன் பேஸ் பண்ணி எல்லாம் வந்திருக்குன்னு, எந்த மூவி வந்திருக்குன்னு சொல்லுங்க.
இல்லை, நான் சொன்னது வந்து உரி அந்த மூவி பார்த்து சொன்னேன் சார்.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
அது
ஸோ இப்போ நம்ம பசங்க வந்து மேக்ஸிமம் வந்து ஈவன் அர்பன் சிட்டிஸ், அதாவது மெட்ரோபாலிட்டன் சிட்டியாக இருக்கட்டும், சென்னையில் இருக்கவங்க கூட தமிழ் மூவிஸ் தான் மேக்ஸிமம் பார்க்குறாங்க இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு north Indian Hindi movie release ஆச்சு அப்படின்னா நீங்கள் போய் தியேட்டரில் உட்காந்திங்கன்னா மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஒன்று வடநாட்டுலேருந்து இங்கே வந்து வேலை பண்ணுறவங்களா இருப்பாங்க, இல்லை அப்படின்னா அந்த படம் வந்து ஒரு ஃபேமஸ் ஹீரோ லைக் ஷாருக் கான் அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் நம்ம ஆளுங்களும் வந்து பார்ப்பாங்க. பட் அதர்வைஸ் ஒரு army, பியூர்லி army சப்ஜெக்ட். இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
சாம் பகதூர்னு ஒரு படம் வந்துச்சு, தெரியுமா உங்களுக்கு?
நான்
அதுதான் பிரச்சனை. ஸோ சாம் பகதூர்னு ஒரு படம் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வந்தது. அந்த சேம் டே ஒரு படம் வந்தது அனிமல், சரியா? ஸோ நம்ம வந்து இப்போ எந்த மூவி நல்லது எந்த மூவி கெட்டது அப்படின்லாம் இல்லை, அது வந்து அவங்கவுங்க சாய்ஸ். பட் இது வந்து ஒரு உங்களுக்கு தெரியும், அனிமல் வந்து it was a blockbuster இல்லையா? நான் அன்னைக்கு சாம் பகதூருக்கு போயிருக்கேன். சாம் பகதூரில் பார்த்தீங்கன்னா பாதி தியேட்டர் கூட இல்லை, அந்த பாதி தியேட்டருமே வந்து நம்ம ஆளுங்க கிடையாது, சரியா? சரி ஓகே. ஏன்னா நிறைய நான் வந்து கேட்டேன், நிறைய பசங்கிட்ட கேட்டேன், ஏன்ப்பா இதெல்லாம் பார்க்கல அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இல்லை சார் சப்டைட்டில்ஸ் இருந்திருந்தால் நான் ஈஸியாக இருந்திருக்கும் அப்படின்னாங்க. சப்டைட்டில்ஸ் இருந்தது. இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, டப்பிங் பண்ணியிருக்கலாம் தமிழில் அப்படின்னு. ஸோ இதுதான் பிரச்சனை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டான ஆர்மியை பற்றி ஆக்சுவல் சப்ஜெக்ட் சொல்லக்கூடிய மூவிஸ் நீங்கள் சொன்ன இந்த உரி, சாம் பகதூர் வந்து ஃபீல்டு மார்ஷல் ஷா மாணிக் ஷா பற்றி ஒரு பயோபிக், இதெல்லாம் வந்து அதுவும் அந்த பயோபிக் வந்து ஆக்சுவல்ஸாக அப்படியே ரியாலிட்டி அப்படியே போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. அதை சொன்னதெல்லாமே சீனியர் Army Officers நிறைய பேரை பார்த்துட்டு பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதை பார்க்கல நம்ம பசங்க. ஸோ அதனால இவங்க எந்த மூவிஸை பார்த்து இன்ஸ்பயர் ஆக முடியும்? ஆக்சுவல் ஆர்மியை காமிக்கிற மூவிஸ் நம்ம கிட்ட ரொம்ப கம்மி. நார்த்து பாலிவுட் தான் இருக்கு, பாலிவுட்டை பார்க்கறது இல்லை நம்ம ஆளுங்க. ஸோ இவங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு பிக்சரே இல்லை. படத்தில் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இப்படிதான் இருக்கும் ஆர்மின்ற ஒரு பிக்சரே கிடையாது.
ரீசெண்டாக நான் ஒரு தெலுங்கு மூவி பார்த்தேன் சார். அதுவும் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸை பற்றி ஒரு படம்
ஆமாம், இப்போ நான் ஆக்சுவலாக பிட்ஸ் அண்ட் பீசஸ் பார்த்தேன்.
பார்த்தேன்.
அங்கங்கே ஏதோ ஒரு சீன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓரளவுக்கு அதுவும் வந்து நல்லா பண்ணுன்ற மாதிரி தான் இருக்கு.
இல்லை சார், அதில் எனக்கு ஒரு சீன் வந்துச்சு. உண்மையிலேயே இந்தியன் ஆர்மியில், ஏன்னா army ஏர்ஃபோர்ஸில், ஏன்னா டிஃபென்ஸ்னு போகும்போது அங்கே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்.
ஏர்ஃபோர்ஸ்.
ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஃபீஸர் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க ஒரு என்ன சொல்கிறது ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, லவ்வில் இருக்க மாதிரி மூவியில் வந்து போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த மாதிரிலாம் இருக்குமா சார்?
ஓகே ஓகே.
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கவங்க வந்து அங்கே
இல்லை, சரி, பேசிக்காக இது எல்லா இடத்துலையும் இருக்க விஷயம்தான். ஏன்னா there is no அப்படி ஒன்றும் ரெகுலேஷன் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வந்து சர்வீசஸ்க்குள்ளே you should not marry அப்படிலாம் இல்லை.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபே ஒர்க் பண்ணுவாங்க அங்கே, சப்போஸ்.
ஒர்க் பண்ணுவாங்க அவங்க. நீங்கள் you can fall in love and it's a natural thing இல்லையா? அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நிறைய கப்புள்ஸ் இருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்க வந்து ப்ரையாரிட்டியே அவங்க வந்து they prefer service partner. நிறைய ப்ரிவிலேஜஸ் இருக்குது அதில், நிறைய ப்ரிவிலேஜஸ் இருக்குது. அவங்களுக்கும் வந்து பர்சனல் லைஃபும் டிஸ்டர்ப் ஆகாது. காரணம் என்னென்னா the wife knows ஹஸ்பண்டோட ரோல் எப்படி இருக்கும் அண்ட் வைசி வர்சா. ஸோ அவங்க வந்து ஓ நீ ஃபேமிலி விட்டுட்டு போகிறாங்க அந்த பிரச்சனை வராது இல்லையா? எங்களுக்கு டைமே கொடுக்கறது இல்லை அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பேருக்கும் தெரியும் அந்த அவங்க வேலைப்பாடே அப்படி தான் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, என்னோட ஸ்டூடெண்ட்டு ஒரு கமாண்டன்ட் தேவராஜ்னு சொல்லிட்டு, அவர் இங்கே தான் கோஸ்ட் கார்டில் பைலட்டாக இருக்கார், சென்னையில் இருக்கார். அவங்க ஒய்ஃபும் பைலட்டு, அவங்க டெபுட்டி கமாண்டன்ட்டு. ஸோ ரெண்டு பேருமே ஒன்றாவே சேல் பண்ணாங்க இந்த சென்ஸ் சர்வீசஸில். அண்டு இவர் இவர் போஸ்டிங் வந்து சென்னையில் இப்போ இருக்கார் ப்ரெசென்ட்லி. அவங்க கொச்சின்னு. அவங்க இப்போ ரிட்டையர் ஆகிட்டாங்க, ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் முடிச்சுட்டு. அவங்க ஒரு பைலட்டு, அவங்க தனியாக ஃப்ளை பண்ணுறாங்க, இவர் தனியாக ஃப்ளை பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான். But even though they are in the south, so அது மாதிரி at least they have that understanding, okay இப்படி தான் இருக்கும் நம்ம லைஃபு, நம்ம ரெண்டு பேரும் நாட்டை காப்பாற்றுறோம், சர்வீஸ் பண்ணுறோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்குது. So there is no restriction. But அதெல்லாம் விட்டுட்டிங்கன்னா கூட ஆக்சுவல் ஆப்ரேஷன் எப்படி இருக்கும், ஆக்சுவல் லைஃப் எப்படி இருக்கும், அவங்களோட ஃபன் எப்படி இருக்கும், ரொம்ப காமிக்கிறதெல்லாம் நம்ம படத்தில் காமிக்கும்போது ஏதோ ரெண்டு பேர் ஒருத்தர் வருவார், வந்தோன்னே அவர் ஒரு பார்டருக்கு போவார், பார்டருக்கு போனோன்னே தீவிரவாதி கொன்றுவான், கொன்னோன்னே மாலை போட்டு ஃபோட்டோ போட்டு சல்யூட் பண்ணிடுவாங்க. நம்மால் பயந்துருவான்.
நார்மல் பர்சன் ரியாக்ட் பண்ணுவாங்க அதுக்கு.
என்னையும் சேர்த்தே சொல்கிறேன் நான். அந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கே தோணும், ஓ நம்ம அதாவது நம்ம போகிறோம் அப்படின்னா எழுதி கொடுத்துட்டு போயிட வேண்டிதான், கடைசியாக என்ன ஒரு தடவை பார்த்துக்கோங்க அப்படின்னா. ஆனால் ரியாலிட்டி அது இல்லை. ரியாலிட்டி என்னன்னா நம்ம ஊரில் ஆக்சிடென்ட் ஆகி சாரவன் தான் அதிகம் இல்லையா? இப்போ எனக்கு ரிஸ்க்கு வந்து உண்மையிலேயே ரோட்டில் தான் அதிகம், அங்கே பார்டரில் கிடையாது. ஸோ ஏன்னா அங்கே வந்து அந்த அளவுக்கு ட்ரைனிங் எங்களுக்கு இருக்குது இல்லையா? அப்போ பார்டரில் இப்போ இதே எடுத்துக்கோங்க, நம்ம ஆர்ஆர்னு சொல்லி ராஷ்டிரிய ரைஃபிள்ஸு, அதை பற்றி தான் அந்த அமரன் படம்லாம் இப்போ எடுக்கிறாங்க, மேஜர் முகுந்த் வரதராஜனோட ஸ்டோரி. ஸோ இதுவே இவங்கெல்லாம் இவங்களோட ட்ரைனிங்லாம் எப்படி இருக்கும்னா, like they will be prepared, alert at any point of time. அதையும் மீறி ஒரு ஆக்சிடென்டலாக எங்கேயாவது மிஸ் ஆகும்போது தீவிரவாதி நம்மளை ஏம் பண்ணுறது தான். இல்லைன்னா வந்து அவ்வளோ ஈஸியாக சாக மாட்டாங்க, அவ்வளோ ஈஸியாக கேஷுவாலிட்டி நடக்காது. ஸோ அதனால் எனக்கு இப்போ இங்கே இருக்க டிஃபிகல்ட்டியே வந்து இந்த பசங்க படத்துலையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை உண்மை என்னன்னு. உண்மையான யூடியூப் இப்போ சோஷியல் மீடியா இருக்கனால நம்ம இப்போ இனிமேல் படத்தை நம்ப வேண்டாம்.
அப்பப்போ நேஷனல் ஜியாகிரஃபியில் இந்த army பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரிஸ் நிறையா போடுவாங்க, அதெல்லாம் பார்த்தேன்,
நிறைய நிறைய ஏன் டைரக்டாக ஆஃபீஸர்ஸ். இப்போ நீங்கள் பேரா எஸ்எஃப் அப்படின்னா இன்னைக்கு மேஜர் விவேக் ஜேக்கப்னு ஒருத்தர் இருக்காரு, ஏகப்பட்ட வீடியோஸ் அவர் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காரு, லெஃப்ட் ரைட் சென்டர். எங்கள் பாய்ஸோட மோட்டிவேஷனே அவர் தான். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இப்போல்லாம், அவங்க வீடியோஸும் பார்க்கலாம். பட் அதையும் அவங்களாம் இங்கிலீஷில் தான் இத்தனைக்கும் இப்போ இது பண்ணுறாங்க, வீடியோ இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, அதையும் பார்க்கறது இல்லை. மூணாவது இதுக்கெல்லாம் மேலே ஹாலிவுட் மூவிஸ் வந்து ஆக்சுவல்ஸாக போர்ட்ரே பண்ணுவாங்க, ஆக்சுவலாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து இங்கே நம்ம ஊர் இப்போ இந்தியன் மூவிஸ்க்கும் ஹாலிவுட் மூவிஸ்க்கும் army யை பொறுத்த வரைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், அந்த மூவியை அட்வைசஸே வந்து எக்ஸ் ஆஃபீஸர்ஸ், எக்ஸ் சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. அவங்க தான் வந்து அந்த மூவியை வந்து கொண்டு போவாங்க. ஸோ ஆப்கானிஸ்தானில் யூஎஸ் army இல்லை மரீன்ஸ் இருக்கும்போது ஏகப்பட்ட படம் இருக்குது.
நிறையா பார்த்துருக்கேன் சார். ஒரு ரியாலிட்டி இருக்கும். அங்கே வந்து ரொம்ப சினிமாட்டிக்கலாக அது காட்ட மாட்டாங்க, ரியாலிட்டி என்னவோ அது காட்டுவாங்க.
சினிமாட்டிக் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரியாலிட்டியை ரொம்ப காமிப்பாங்க. அஃப்கோர்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ளோரிஃபை பண்ணி காமிப்பாங்க, அமெரிக்கா தான் கிரேட் அப்படின்ற மாதிரி. பட் அது வந்து ஒரு பேட்ரியாட்டிசம் உண்டு பண்ணுது இல்லை, அங்கே இருக்கவங்களுக்கு அது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. அந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம பசங்க இப்போ என்ன எடுத்துட்டிங்கன்னா, நான் மோட்டிவேட் ஆகி இன்ஸ்பயர் ஆனது காரணமே வந்து ஹாலிவுட் மூவிஸ் தான். ஃப்ராங்காக ஒத்துக்கிறேன் நான். ஏன்னா அது என் டைமில் டாப் கன், இப்போ டாப் கன் பார்ட் 2 வந்துச்சு இல்லையா? டாப் கன் எங்களுக்கும் பழைய படம் தான், அது 80ஸ்ல வந்த படம். பட் நான் ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது டிஃபென்ஸ்ன்னு பார்க்கும்போது என்னை இன்ஸ்பயர் பண்ணது டாப் கன். நேவி யூனிஃபார்ம் பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆனது டாப் கன் தான். அடுத்தது பிஹைண்ட் எனிமி லைன்ஸ், இன்றைக்கும் அது ஃபேமஸ் தான். ஏன்னா அந்த படத்தோட சப்ஜெக்ட் அப்படி. அந்த படத்தோட சப்ஜெக்ட் என்னென்னா, ஒரு பைலட்டு, ஒரு ரெண்டு பைலட்ஸ் வந்து they go into a out of bound area, they fly into an out of bound zone, no fly zone. அப்புறம் they get shot down by extremist. அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு பைலட்டை அங்கேயே கொன்றுவாங்க, இன்னொருத்தர் வந்து எஸ்கேப் ஆயிடுவார். அவர் எப்படி தப்பிச்சு அந்த அவரோட அந்த கப்பலோட commander எங்கே வர சொல்கிறாரோ அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. ஏன்னா அந்த இடத்துக்கு வந்தால் எவாக்குவேட் பண்ணிடுவோம் நாங்கள் உன்னை, நாங்கள் வந்து ஏர் லிஃப்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க கைட் பண்ணுவாங்க. அந்த என்டையர் மூவியே அது அவர் எப்படி என்னென்ன சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு. இதில் பியூட்டி என்னென்னா, அதில் எப்படி ஏன் புல்லரிக்கும் எங்களை மாதிரி ஆளுங்க பார்க்கும்போது இந்த ட்ரைனிங் ஏன் இவ்வளோ கடுமையாக இருக்குது அப்படின்றது அந்த படமாக தான் தெரியும். இந்த மிலிட்ரியில் ஏன் தூங்க விட மாட்டாங்க, டைம் கொடுக்க மாட்டாங்க, 24/7 ட்ரைனிங் டஃப்பாக இருக்கும். அந்த ட்ரைனிங் ஏன் அவ்வளோ கடுமையாக இருக்குன்றது அந்த படம் பார்த்து தெரியும். காரணம் என்னன்னா, அதுலேயே அந்த commander தான் சொல்லுவார், we trained you so hard so that you survive during these times. இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில் நீ சர்வே வேறனா அதுக்கு காரணம் அந்த டஃப்பான ட்ரைனிங் தான் அப்படின்னு. ஸோ அவர் அத்தனையும் சர்வே பண்ணி அந்த பாயிண்ட்டுக்கு வந்து இந்த ஒருத்தருக்காக கிட்டத்தட்ட ஒரு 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 கண்டிஞ்சென்ட், ஒரு என்டையர் ஸ்குவாட்ரனே வந்து லைஃப்பை ரிஸ்க் பண்ணி அந்த ஒருத்தரை எவாக்குவேட் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. அது ஒரு பியூட்டிஃபுல் மூவி. அதெல்லாம் பார்க்கும்போது இங்கே தான் நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ஹாலிவுட்டில் மூவிஸில் காமிக்கிற அதே what you say life style, அதே மாதிரி சீக்வன்ஸு, அந்த ஆப்ரேஷன்ஸு, பாடி லாங்குவேஜு, இது எல்லாமே வந்து நம்ம army நேவி ஏர்ஃபோர்ஸில் இருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம பிரிட்டிஷ்லேருந்து வந்தது தான். நம்ம ஃபோர்ஸஸ் வந்து அப்படியே பிரிட்டிஷோட கல்ச்சரை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் டைல்யூட்டாக இருக்குது தவிர. ஸோ நீங்கள் யூஎஸ் மூவிஸாக இருக்கட்டும், இல்லை யூகே மூவிஸாக இருக்கட்டும், எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்க ஆஃபீஸர்ஸோட லாங்குவேஜ், அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட கல்ச்சர், ட்ரெடிஷன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி மேட்ச் ஆகும். Even their communication style also. நம்ம ஆஃபீஸர்ஸ் பேசிக்கிறதும் ஹாலிவுட் மூவிஸில் காமிக்கிற ஆஃபீஸர்ஸ் பேசிக்கிறதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் நான் வந்து அட நான் நம்ம அங்கே என்ன பார்க்குறோமோ அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா வெளியில் எங்கேயும் கிடையாது இந்தியாவில். ஆனால் அப்படியே டிஃபென்ஸில் இருக்குது. டிஃபென்ஸில் இருக்க லைஃப் ஸ்டைல்லேருந்து ட்ரெஸ்ஸிங்லேருந்து ஈவன் ஆஃபீஸர்ஸை நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இன்டர்வியூ போனப்போ நான் ஃபஸ்ட்டு யூனிவர்சிட்டி என்ட்ரி ஸ்கீமில் செலக்ட் ஆனேன். நான் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன், 19 வயசு எனக்கு. ஓகே, அப்போ வந்து நான் ஃபிஃப்த்து செமஸ்டரில் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். எங்கள் காலேஜுக்கு, அதாவது கோயம்புத்தூருக்கு ஒரே ஒரு காலேஜுக்கு தான் வந்தாங்க. indian army PSG tech வந்தாங்க. அப்போ அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். அடுத்தது ஈரோடு போயிட்டாங்க. ஈரோட்டில் வந்து கேஎஸ்ஆர், I think KSR, இன்னொரு கேஎஸ்ஆர் காலேஜுக்கு வந்தாங்க. ஸோ கேஎஸ்ஆர் காலேஜுங்கிறது எங்கள் கோயம்புத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணோம். ஸோ காலையில் 5 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சா தான் நான் வந்து கரெக்டாக 7, 7:30க்கு போயிட்டேன்னா 8 மணிக்கு உள்ளே போயிடலாம் அப்படின்னாங்க. ஸோ 5 மணிக்கு நான் போய், நானும் ஒரு சப் இன்ஸ்பெக்டரும் ஒரு இன்ஸ்பெக்டர் அவரோட பையனும் தான் பிளான் பண்ணோம். அந்த பையன் டைமுக்கு வரல. அப்போல்லாம் மொபைல் கிடையாது, ஏன்டா எங்கே இருக்கேன்னு கேட்கறதுக்கு. நான் பஸ்ஸை பிடிச்சிட்டேன். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணேன். இதுக்கு மேலே வெயிட் பண்ணால் நம்ம அங்கே மிஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு பஸ்ஸை பிடிச்சிட்டேன். அங்கே போனேன். அங்கே போனால் கேட் கீப்பர் உள்ள விடல. இந்த சாப்டரே பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா அது வேற ஒரு காலேஜ், எங்கள் காலேஜ் கிடையாது, கேஎஸ்ஆர் காலேஜ். ஸோ இல்லை இல்லை தம்பி, ஏதோ இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் அது எங்களுக்கு எங்கள் காலேஜ் பசங்களுக்கு, வெளி காலேஜ்லேருந்து யாரும் அலோவ் பண்ண மாட்டோம். அவன் ஐடி கார்டு எங்கேன்னு கேட்டாங்க. நான் இந்த காலேஜ் இல்லைன்னு சொன்னோன்னு, அப்போ நீ உள்ளே வர முடியாதுன்ட்டாரு. அப்புறம் நான் அங்கேயே நின்றுருந்தேன், வாசல் நின்றுருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சொன்னார், நீங்கள் எல்லாம் நிற்கக்கூடாதுன்னாரு. நான் சொன்னேன், சி இது வரைக்கும் தான் உன்னோட எல்லை, இது ரோடு, ரைட், இங்கே நான் நிற்கிறேன். அந்த army இப்படி தானே உள்ளே வருவாங்க, வரும்போது நான் கேட்டுக்கிறேன். இல்லை அப்படிலாம் நீ பிளாக் பண்ணி கேட்க முடியாது. நான் சொல்லிட்டேன், நீங்கள் என்ன அளவுக்கு படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வாட்ச்மேனாக இருக்க மாட்டீங்க. என்ன நான் அட்லீஸ்ட் படித்து army ஆஃபீஸர் ஆகணும்னு நினைக்கிறேன், அதையும் தடுக்காதீங்க இல்லையா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு டீசெண்டாக சொன்னேன் நான். அப்புறம் அவர் போய் நின்ட்டார், எதுவும் பண்ணி தொலை, நீ ஓரமாக நில்லுன்ட்டார். கரெக்டாக ஒரு 8, 8:30க்கு இந்த ஜிப்சி உள்ளே போகுது. அதில் இருந்த ஆஃபீஸர்ஸ் அப்படியே ஹாலிவுட் ஹீரோஸ் மாதிரி தான் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு என்னோட இது இதில் என்னென்ன பியூட்டினா, அவங்க யூனிஃபார்மில் இல்லை, டிஷர்ட் ஜீன்ஸில் இருக்காங்க 2 பேர். ஒரு ரேபன் ஏவியேட்டர்லாம் போட்டு அவர் இப்படி போகிறார். பார்த்தோன்னே பிடிச்சிட்டார், ரைட்டர் நம்ம ஆளுங்க தான் அப்படின்ட்டு நான் அங்கேயே பிளாக் பண்ணிட்டேன். பிளாக் பண்ணோன்னு அவங்க yeah what is it அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி sir, I am from another institution, from a different district altogether. I missed you when you were there and please allow me to attend the interview here. The gatekeeper is not allowing. அவர் நான் பேசுறதை வச்சுட்டு அவர் இம்ப்ரெஸ் ஆகிட்டார். இப்படி பசங்க இங்கே இருக்காங்களா அப்படின்ற ஒரு ஃபீலிங். ஏன்னா இன்னைக்கு நான் அந்த இடத்துல இருந்ததுன்னா அதே தான் நானும் ஃபீல் பண்ணுவேன். இந்த அளவுக்கு தெளிவாக பிளாக் பண்ணி நம்மக்கிட்ட போல்டாக பேசக்கூடிய ஆளுங்க தமிழ்நாட்டில் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துருச்சு அவருக்கு. ஓகே ஓகே, வேர் you from? நான் Coimbatore, my native is Erode sir, but settled in Coimbatore and I have come here only for this. நான் waiting here for the last 2 hours அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணேன். அவர் அலோவ் ஹிம் இன்சைடுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த காலேஜில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அங்கே இருக்கவங்க எத்தனை 30-40 பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செலக்ட் ஆனது நான் மட்டும்தான். அந்த ஃபஸ்ட் ரவுண்டு, அதாவது எஸ்எஸ்பிக்கு கூப்பிட்றதுக்கு அங்கே ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் கடைசியாக தான் என்னை கூப்பிட்டாங்க. கடைசியாக கூப்பிட்டு ஒரு 10 கேள்வி கேட்டார். ஆஸ் யூஷுவல், உன்னை பற்றி சொல்லு, நீ எங்கேருந்து வர, என்ன பண்ணுற எல்லாம் கேட்டுட்டு நான் இந்த மாதிரி பேசினதுக்கப்புறம் அவர்னால அந்த இது, அதாவது யூஸ்வலாக இந்த ரிசல்ட்டை சொல்ல மாட்டாங்க, பட் இவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு, get ready for SSB man, we are definitely calling you அப்படின்னு.
நான் வந்து சார் are you sure அப்படின்னு, yeah we are definitely calling you, get ready அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த அளவுக்கு அவங்க அங்கேயே நான் அவருக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டேன். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் நான் ரொம்ப சில்லியாக வேணால் இருக்கலாம், பட் ஆனால் உண்மையிலேயே I got inspired by Hollywood movies. ஏன்னா அப்போ என்ன இந்த மாதிரி யூடியூப்பில் டாக்குமெண்ட்ரிலாம் இருக்காது, உண்மையான ஆஃபீஸர்ஸை பார்க்க முடியாது, உண்மையான ஆஃபீஸர்ஸை வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியாது. ஸோ அதனால் எனக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து ஹாலிவுட் மூவிஸ் தான் தவிர இந்தியாவில் அந்த மாதிரி மூவிஸ் வந்து இருந்தது. நார்த் இந்தியா பாலிவுட்டில் பார்டர்னு ஒரு படம் வந்துச்சு. லக்ஷ்யா நான் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் வந்தது. அது நல்ல ஒரு இன்ஸ்பைரிங் மூவி. இன்றைக்கும் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு லக்ஷ்யா படம் பார்த்து தான் நான் ஆஃபீஸர் ஆனேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் படம் எடுத்துகிட்டா வாரணமாயிரம் ஓரளவுக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்தது. I think அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை. மேபி அமரன் நல்லா இருக்கலாம், இன்ஸ்பைரிங்காக இருக்கலாம்.
ஸோ அதை தாண்டி சார், இப்போது ஆர்மி ஆஃபீஸர் டிஃபென்ஸில் இருக்காங்கனால், ஸோ அவங்களுக்கு இப்போது அவங்க லீவ் விடுவாங்க. லீவ் விட்டா ஐ மீன் ஆக்சுவலாக வந்து அவங்க இருக்க அந்த ஊரில் வெளியே போகலாம் வரலாம் அந்த மாதிரி ரூல்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஊருக்கு வந்துட்டு இப்போ நம்ம நேட்டிவ் வந்துட்டு போகலாம் அந்த மாதிரி ரூல்ஸ் இருக்கும். ஆர்மி ஆஃபீஸருக்கு சில டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் ஏதாச்சும் ரெகுலேஷன் இருக்கா சார்? சில விஷயங்களை வந்து இப்போ ஆப்ரேஷன்ஸ் பற்றி அவங்க யாரும் வெளியே ஷேர் பண்ணிக்கூடாதுன்ட்டு சில சர்டன் திங்ஸ் இருக்கும். அதை தாண்டி ஆர்மி ஆஃபீஸராக இருந்தால் நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் ஸ்ட்ரிக்ட்லி இதை நீங்கள் பண்ணவே கூடாது அப்படின்னு ஏதாச்சும் ரெகுலேஷன்ஸ் இருக்கா சார்?
எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இப்போ இருக்க ரெகுலேஷன்ஸ் வந்து என்னன்னு தெரியல, நிறைய மாறிட்டு இருக்கு.
இல்லை நீங்கள் இருந்தப்போ கூட சொல்லுங்கள் சார். நீங்கள் இருந்தப்போ சர்வீஸ் இருந்து
நாங்கள் இருந்தப்போ வந்து சோஷியல் மீடியா கிடையாது. அதனால இப்போ இருக்க பெரிய சேலஞ்ச் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கே வந்து சோஷியல் மீடியா தான். சோஷியல் மீடியாவில் நீங்கள் இருக்கக்கூடாது, சோஷியல் மீடியாவை நீங்கள் வந்து யூஸ் பண்ணவும் கூடாது. இதுதான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ரெகுலேஷன். You சர்வீஸில் இருந்தால் strictly social media is banned.
சர்வீஸில் இருக்குனாவே நான் வந்து எதுலேயுமே இருக்கக்கூடாது.
அது இப்போ வந்து இப்போ இருக்க பசங்களுக்கு அதுதான் முதல் பார்க்குறாங்க. ஸோ எங்களுக்கும் அது எங்களுக்கு வந்து மேபி ஆர்கட்டை வந்த டைம்லலாம் நான் வெளில வந்துட்டேன் நான். ஸோ
இப்போ அக்கௌண்ட் இருந்தாலும் நீங்கள் டெலீட் பண்ணிட்டு அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிடணும்.
அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிடணும். அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிடணும். அடிக்கடி உங்கள் ஃபோனை வந்து they will check it. ஆக்சுவலாக நீங்கள் ஃபோன்ஸை டெபாசிட் பண்ணுவீங்க, இல்லைன்னா they have the என்ன சொல்கிறது technology to check your phone. நீங்கள் என்ன இப்போ எங்கள் நிறைய தடவை வந்து அகாடமியிலேருந்து சோஷியல் மீடியா யூஸ் பண்ணி அவனுக்கே தெரியாமல் கூப்பிட்டு நீ இந்த டைமில் இந்த இடத்துல இவங்க கூட சேட் பண்ணியிருக்கேன்னு பிடிச்சிருக்காங்க. அதுதான் army. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சைபரில் they are experts. So அதனால் நீங்கள் உள்ளே தப்பிக்கவே முடியாது. ஸோ
நீங்கள் வீட்டுக்கு பேசினா கூட நீங்கள் டைரக்ட் கால் மூலியமாக பேசிக்கலாம்.
காலில் அதுவும் பர்மிஷன், அந்த பர்மிட்டட் டைம் இருக்குது ட்ரைனிங் டைமில்.
ஆமாம், okay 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 sir.
அதே மாதிரி சர்வீஸில் இருக்கும்போது இப்போ நேவியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா கப்பலில் வந்து இப்போ எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஆர்டினரி ஃபோன்ஸ் மட்டும்தான். அதுலேயும் சில காரணங்கள்னால தான், எதுவுமே சும்மா அவங்க பிளைண்டாக பண்ண மாட்டாங்க. என்னாச்சுன்னா சில ஆஃபீஸர்ஸ் வந்து செல்ஃபீஸ் எடுத்து, ஆஃபீஸர்ஸ் சேலர்ஸ் எல்லாம் செல்ஃபீஸ் எடுத்து, இல்லைன்னா வந்து ஆப்ரேஷன் ஏரியாஸு, அதுக்கப்புறம் ஷிப்ஸோட இன்டர்னல் ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுத்து சில ஷேர் பண்ணியிருக்காங்க. அது வெளியே எப்படியோ வந்து பாகிஸ்தானுக்கு லீக் ஆயிடுச்சு, இல்லை சைனாக்கு லீக் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நம்ம ஆளுங்க கேப்சர் பண்ணோன்னே அந்த டைமில் அவங்களெல்லாம் டிஸ்மிஸே பண்ணிட்டாங்க. Very strict action was taken. Even though அதை இன்டென்ஷனலாக பண்ணல, பட் இருந்தாலுமே வந்து அது அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்துருக்கூடாது அப்படின்ட்டு. So first social medias banned. அப்புறம் சில அவுட் ஆஃப் பவுண்ட் ஏரியாஸ் இருக்குது, அங்கெல்லாம் வந்து போகக்கூடாது, அதில் பர்மிஷன் வாங்கிட்டு போகணும். அவுட் ஆஃப் கண்ட்ரி போகணுன்னா நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு போகணும். அப்புறம் anti national, anti social elements கூட இருக்கக்கூடாது. பப்ளிக் ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணக்கூடாது. பப்ளிக் ஃபங்க்ஷன்ஸ் வந்து நீங்கள் ஒரு சீஃப் கெஸ்ட்டாகவும் இல்லை நீங்கள் ஒரு அதாவது வித்தவுட் பர்மிஷன் யூனிஃபார்மில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. Uniform
public function attend பண்ணும்போது கூட without permission,
without permission public functions attend பண்ணக்கூடாது. ஓகே, அதையும் மீறி நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா யூனிஃபார்மில் அட்டன் பண்ணக்கூடாது. ஓகே, அது அப்படி நீங்கள் சிவில் ட்ரெஸ்ஸில் அட்டன் பண்ணால் கூட அது எங்கேயுமே உங்கள் பேர் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு சோஷியல் மீடியாவில் வரக்கூடாது. ஸோ இது நிறைய பிரச்சனை, நம்ம
நம்மளுக்கு இந்த ஃப்ளெக்ஸில் கட் அவுட்லாம் வச்சு welcome பண்ண அந்த மாதிரிலாம் இருக்கும்.
சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் நடக்குதா அப்படின்னா இந்த பாசிங் அவுட் டைமில் நடக்குது. நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சோல்ஜர் ஆனாலும் சரி, ஆஃபீஸர் ஆனாலும் சரி, கட் அவுட் வச்சு welcome பண்ணுவாங்க. நம்ம ஊரில் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க தெரியாது எப்போ வரான் போகிறான் அப்படின்ட்டு. பட் அதோடு முடிஞ்சுது, அதுவே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ பாசிங் அவுட் அப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸு உள்ளே வந்துடுவாங்க. ப்ரெஸ்ஸஸ் இன்வைட்டட், அஃபிஷியலாகவே இன்வைட் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ நான் ட்ரெயின் பண்ண பொண்ணு சரண்யா பாஸ் அவுட் பண்ணப்போ நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது ஆர்மியே வந்து சில பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி, அதாவது இந்த டாப் ஆஃபீஸர்ஸை மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்களே ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படின்ட்டு. அது மாதிரி பண்ணால் தவிர அந்த டைமில் கூட நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோஸை நீங்கள் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. நானே நிறைய தடவை நம்ம பாய்ஸ் பாசிங் அவுட் போயிட்டு ஃபோட்டோஸை ஷேர் பண்ணதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, சார் இந்த ஃபோட்டோ ரொம்ப வைரல் ஆயிடுச்சு, எங்கள் commander வரைக்கும் போய் அவர் வந்து இது எதுக்கு உன்னை பற்றி ஃபோட்டோ சுற்றிட்டு இருக்கு, எடுக்க சொல்லு அப்படின்னு. இத்தனைக்கும் நான் பேர் போட மாட்டேன். அப்புறம் நான் எடுத்துருவேன், நான் ரிமூவ் பண்ணிடுவேன். அதே மாதிரி நம்ம ஃபார்மர் டிஜிபி சைலேந்திர பாபு சார், அவர் வந்து ஒரு பர்டிகுலர் ஆஃபீஸர், அவரை வந்து இன்டர்வியூ பண்ணுறப்ப ஒரு ஃபோட்டோ இருந்தது. அந்த ஃபோட்டோ அவர் போட்டு இந்த பையன் ரொம்ப ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன், ஏன்னா தெரியப்படுத்தணும் இல்லையா, 10 பேருக்கு தெரிஞ்சாதான் இந்த பையன் மாதிரி ஆகணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது வந்து நிறைய வைரல் ஆயிடுச்சு. ஏன்னா சாருக்கு பயங்கர பாப்புலாரிட்டி அதிகம். அப்புறம் அதுவே வந்து நாங்கள் ரிமூவ் பண்ண வேண்டியிருந்துச்சு. அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இப்போ வந்து பெரிய ரெஸ்ட்ரிக்ஷனே வந்து சோஷியல் மீடியா தான். அதாவது பப்ளிக்ல you should not be caught with your identity. இது ரொம்ப அவங்க தெளிவாக இருக்காங்க.
சார் நீங்கள் சொன்ன ஐடென்டிட்டி பற்றி சொன்னும்போது தான் தெரியுது. இப்போ நம்ம நேம் எங்கேயுமே வந்து ரிவீல் பண்ணவே கூடாதுன்னு சொல்கிறீங்களா சார்? நம்ம சர்வீஸ்குள்ளே போனதுக்கப்புறமும் அங்கேயும் நம்ம ஒரிஜினல் நேம் ரிவீல் பண்ணாமல் தான் இருப்போமா சார்? இல்லை ரெக்கார்ட்ஸில் இருக்கும், இல்லை அங்கே வந்து ஏன்னா இதுவும் நம்ம மூவிஸில் தான் வந்து நேம் சொல்லாமல் வேறு ஏதோ அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வேற ஒரு நேம் வச்சு அழைக்கிறது.
இல்லை இல்லை, அந்த அளவுக்குலாம் எதுவும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இல்லை. இப்போ இருக்கா, இப்போவும் கிடையாது. பட் என்னன்னா அது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இன்டெலிஜென்ஸில் இருக்கவங்க அந்த மாதிரி அவங்களுக்கு வேணா இருக்கலாம், தவிர ரெகுலர் சர்வீஸில் regular what you call nature of டியூட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. பைலட்ஸ்க்கு கால் சைன் ஒன்று கொடுப்பாங்க, அது வந்து அவங்களே வந்து ஒரு ஃபேன்சி நேம் வச்சுக்குவாங்க. பட் மற்றவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. They call by the regular names. Name பேட்சே இருக்குமே, நேம் பேட்ச்லேயே உங்கள் ஃபஸ்ட் நேம் வரும். ஸோ அதனால் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. But when you are outside there are restrictions. நீங்கள் வந்து ஒரு குடியரசு தினத்துக்கு யாராவது கூப்பிட்டா கூட யூனிஃபார்மில் போகணுன்னா you have to take permission. அந்த டைமில் நீங்கள் லீவில் இருக்கீங்க, கூப்பிட்ருக்காங்க, இல்லை அஃபிஷியலாக வந்து ஆர்மியே வந்து உங்களை அனுப்புகிறாங்க எங்கேயாச்சுன்னா அப்போ பிரச்சனை கிடையாது. They will take the necessary, அந்த ப்ரோட்டோகால் படி அனுப்புவாங்க. நீங்களா எங்கள் உங்கள் ஸ்கூலில் கூப்பிட்டா கூட நீங்கள் யூனிஃபார்மில் போக முடியாது. யூனிஃபார்மில் போய் கொடி ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் என் ஸ்கூல் இந்த மாதிரி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி பர்மிஷன் வாங்க. ஹேல் அண்ட் ஹெல்த்தி பேரண்ட்ஸு தேனியில் இருக்காங்க. மார்னிங் பாத்ரூம் போனப்போ ஸ்லிப் ஆகி விழுந்ததில் தலையடிச்சு on the spot she collapsed. நல்லா இருந்தவங்க இப்படி திடீர்னு ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அவனுக்கு என்ன எதுவுமே பண்ண தெரியல. கூப்பிட்டு இதான் சுச்சுவேஷன், நான் என்னால் தாங்கிக்க முடியல. ஏன்னா எனக்கு தெரியும், அவங்களெல்லாம் நல்லாவே தெரியும். அதனால என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னா, ஆமாம் சார் இப்படி ஆயிடுச்சு, இதான் சுச்சுவேஷன், 1.5 நாளில் நான் வந்துடுவேன் அப்படின்னா. தெரியல சார், நான் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024. Moon Pictures தயாரிப்பில் அமீர் நடிப்பில் ஆதம்பாவா இயக்கத்தில் உயிர் தமிழுக்கு வருகிற மே 10 முதல் திரையரங்குகளில்.